கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் 28:25. பெருநெஞ்சன் வழக்கை கொழுவுகிறான், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஆமென். இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். செழிப்பு, ஆவிக்குரிய செழிப்பு, உலக பிரகாரமான செழிப்பு யாருக்கு? கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு. அதுதான் சங்கீதக்காரங்களுக்கு கூட சொல்றாரு, நீதிமான் பனை போல் செழிப்பான். நீதிமான் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவன், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து கட்டளைகளின்படி நடக்கிறவன் பனையை போல செழிப்பான். அவன் தான் நீதிமான், பனை போல் செழிப்பான் சொல்றார். அது பாருங்க, எவ்வளவு வெயில் அடித்தாலும், எத்தனை டிகிரி வெயில் அடித்தாலும் பனைமரம் காய்ந்து போவது இல்லை, செழிப்பாக இருக்குது, பச்சை பச்சேல்னு இருக்குது அதனுடைய ஓலை. அது மாத்திரம் இல்லை, பனை மரத்தினுடைய எல்லா பொருட்களும் பிரயோஜனமாக இருக்கிறது. ஓலை வீடு கட்டுவதற்கு, மட்டை நார் பிச்சு வீடு கட்டுவாங்க. நுங்கு குளிர்ச்சியாய், கிழங்கு சர்க்கரை வியாதிக்கு மருந்து மாதிரி உபயோகப்படுது. பாருங்க, அவ்வளோ பனை மரத்தில் இருக்குது. அதான் சொல்றாரு, அதுபோல நீதிமான் பனை போல செழிப்பான். ஆகவே நாம் நீதிமானாய் வாழும்போது செழிப்பாக இருக்க முடியும். செழிப்பு இல்லை, காரணம் நாம் நீதிமானா இல்லை. அதனால வாழ்க்கையில செழிப்பு இல்லை, கஷ்டம் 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 கஷ்டம். ஆகவே நம்ம கர்த்தரை நம்பி வாழும்போது நிச்சயமாக செழிப்பாக இருப்போம். அங்கே ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைத்தான், 100 மடங்கு அறுவடை செய்தான். காரணம், கர்த்தரை நம்பி இருக்க சொன்ன இடத்துல இருந்தான். இன்னும் அநேக சாட்சிகள் சொல்லிட்டே போகலாம். அவருடைய ஈசாக்குடைய தகப்பனார் செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் கர்த்தரை நம்புகிறவர். கர்த்தரை நம்பி வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போகும் இடம் என்னதென்று அறியாமல் போனார். பேரன் யாக்கோபு, இப்படி அவர் சந்ததி அப்படியே பார்க்கலாம். அவர்களுக்கெல்லாம் செழிப்பு கொடுத்த கர்த்தர் நமக்கும் செழிப்பு கொடுப்பார். ஒன் கண்டிஷன், நீதிமானாக இருக்கணும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும், அவர் ரத்தத்தினால் கழுவப்பட்டு இருக்கணும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக நம்மையும் செழிப்பாக வைக்க வல்லவராக இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவராக இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய கட்டளை கீழ்ப்படிந்து நடப்போம், செழிப்பை சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். நேசிக்கிற நாசா இந்த நல்ல கொடுத்த நல்ல உற்சாகமான வார்த்தைக்காக நன்றி. நாங்கள் செழிப்பாக இருக்கிறதுக்கு ஆலோசனை கொடுக்கிறே ஸ்தோத்திரம். நீதிமானாக இருந்து கட்டளைகளை கீழ்ப்படிந்து வாழ்ந்து அந்த செழிப்பை சுதந்திரத்துக் கொள்ள கிருபை இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுது என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.